வணக்கம் நேயர்களே, நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னன்னா சேமிப்பு பற்றின வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஈஸியாக 1,00,000 ரூபா எப்படி சேமிக்கலான்ற பற்றின வீடியோ தான். உங்கள் கையில் 100 ரூபா இருந்தால் இந்த உண்டியலில் போடலாம், 200 ரூபா இருந்தாலும் போடலாம், 500 ரூபா இருந்தாலும் போடலாம். நீங்கள் என்ன அமௌண்ட் போடுறீங்களோ அதுக்கு நேராக மார்க்கர் எடுத்து ஒரு டிக் பண்ணிக்கோங்க. 100 ரூபாய்னா 100 ரூபாயில் ஒரு டிக்கு, 200 ரூபா இன்றைக்கி போடுறீங்கன்னா 200 ரூபாயில் ஒரு டிக்கு, 500 ரூபா போடுறீங்கன்னா 500 ரூபாயில் ஒரு டிக்கு. இப்படி நீங்கள் உண்டியலை ஒரு வருஷத்துக்குள்ளே 1,00,000 ரூபாய் ஈஸியாக சேமிக்கலாம். இதில் 100 ரூபா, 500 ரூபா, 200 ரூபா, அதிகமாக 500 ரூபா போடுற மாதிரி தான் இருக்குது ஆப்ஷன்ஸு. 500 ரூபா நீங்கள் போட்டிங்கன்னா 500 ரூபாயில் ஒரு டிக் பண்ணணும். இதே மாதிரி தான் 100 ரூபா 200 ரூபாய்க்கும் உண்டியலில் போடுற மாதிரியும் ஒரு இது இருக்குது. அடுத்து நோட்டை மடித்து சுருட்டி போடுற மாதிரியும் ஒரு ஹோல் இருக்குது. இந்த உண்டியலில் எல்லா பணமும் போட்டதுக்கப்புறம் மேலே 2 ஸ்க்ரூ இருக்கும். 2 ஸ்க்ரூவை கழட்டினீங்கன்னா உள்ளே உள்ள பணத்தை எடுத்துக்கலாம். எடுத்து மறுபடியும் அதே மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிறு முதலீடு தான் உங்களை ஒரு வருஷத்துக்குள்ளே 1,00,000 ரூபாய் ஈஸியாக சேமிக்க வைக்கும். நான் இந்த உண்டியலை வீட்டிலேருந்தே ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஒரு சிறு துளி சேமிப்பு நம்மளுக்கு பெரிய அமௌண்ட்டாக தரும். நீங்களும் சேமிக்க பழகுங்க. சின்ன குழந்தைக்கு சேமிக்க கற்றுக் கொடுங்க. குழந்தைங்களுக்கும் நம்ம வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கும் சேமிப்பு பழக்கம் அவசியன்றதை வலியுறுத்துங்க. எவ்வளவோ செலவோட செலவாக நம்ம இந்த சேமிக்க கற்றுக்கலாம். என்ன நேயர்களே, நீங்களும் இந்த உண்டியலை வாங்கி சேமிக்க கற்றுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக அமையும். தொடர்ந்து என்னோடய Hai Kannan யூடியூப் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.